நேத்து இடியாப்பமும் பாயா வந்துருந்தீங்களே, நல்லா இருந்துச்சா?
ஆமா, சூப்பரா இருந்துச்சு.
அது அவன் பிச்சை எடுத்த காசுதான்.
இது இன்றைய காலம். இன்னைக்கு ஒரு அரை கிலோ காளான் வரும். இப்போ 10 நாளாகவே காளான் கம்மியாக தான் வந்துச்சு. ஒரு 1/4 கிலோ, 100 கிராமு, 200 கிராமு அப்படி தான் வந்தது. இன்னையிலேருந்து தான் கொஞ்சம் காளான் அதிகமாக வரும், புதுசாக போட்டதெல்லாம். இருந்தாலும் இந்த முறையும் விதை வர்றதுக்கு லேட்டாகுது. பொங்கல்னால் பொங்கல் கிரமிச்சு தான் விதை வரும். போன முறையும் தீபாவளியால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. விதை வந்தால் உடனே போட்டுடணும், அப்போ தான் மறுபடி நமக்கு வருமானம் கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு காளான் கொண்டு போயிட்டு கடையில் டீ சாப்பிட்ற அளவுக்கு தான் வருமானம் வரும். இருந்தாலும் காளான் வளர்த்துறது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஒன்றும் ஏன்னா காளான் விற்கணுன்னா தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் ஊருக்குள்ளே கொண்டு போனோம்னா ஒரு கிலோ அரை கிலோவுக்குள்ளே தானே வருது. ஒரு 4 பேர் வாங்கினாங்களா கூட காலி ஆகிடும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்படி பார்த்தா எல்லா தொழிலுமே அப்படி தான் இருக்குது. விற்பனைங்கிறது செய்யணும், நாம் செய்கிறத பொறுத்து தான் எல்லா தொழிலுமே அப்படி தான். எந்த தொழிலுமே சாதாரணமாக நடந்துடாது. இதே ஒரு நாளைக்கு நம்ம வீட்டிலே வந்து கேட்பாங்க காளான், அன்றைக்கி எதுவும் காளான் இருக்காது, அப்படியும் சேல்ஸ் ஆகும். இதே ஒரு நாளைக்கு அப்படியும் நடக்கும், கொஞ்சம் சிரமமாகவும் இருக்கும். அதனால் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்ல. காளான் வளர்ப்பு நல்ல ஒரு தொழில் தான். பெரிய அளவில் லாபம் கிடைக்காது, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும், நஷ்டமெல்லாம் ஆகாது. ஏன்னா இது வந்து முதலீடு கம்மியாக தான் போடுறோம், ஆனால் நம்ம உழைப்பு அதிகமாக இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற கூலி வரலைனாலும் ஓரளவுக்கு வரும். 1000 ஒரு நாளைக்கு 1000 500 கூலிக்கு போய் செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கிடைக்காது. அதெல்லாம் ரொம்ப அதிகமாக போட்டு செய்யணும், அப்பயும் ஆள் வச்சு ஆகணும். ஒரு சந்தோஷமாக நெசவு தொழில் மாதிரி இது. நெசவு தொழிலையும் கம்மி கூலி கிடைச்சாலும் ஒரு திருப்திகரமான தொழில் தான். இதுவும் திருப்திகரமாக இருக்குது. அதனால் ஒன்றும் வருத்தப்பட்டுக்க தேவையில்ல. இன்றைக்கி பொங்கல் நாள், கொண்டு போகணும். நாளைக்கும் பொங்கல் தான். நாளைக்கும் ஒரு அரை கிலோ காளான் மேலேயே வரும். அதனால் நாளைக்கு ஒரு நாளைக்கும் ஓட்டிகிட்டா தீர்ந்துச்சு. அப்புறம் அதுக்கு மேலே வாங்கிக்குவாங்க.
பொங்கலுங்கிறதுனால வேண்டான்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒன்று ரெண்டு பேர் வாங்குவாங்க. வீட்டு வீட்டுக்கு தான் போய் கேட்கணும், காளான் வேணுமா என்னான்னு. அப்போ தான் காளான் ஓட்ட முடியும்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
ஆமாம், மரத்தமிழன். உலகம் ஃபுல்லாக காளான் வளர்த்துறாங்க, நாம் மட்டும்தான் வளர்த்துறதில்ல. அதனால் பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். எல்லாம் காளான் வாங்கி சாப்பிடுங்க. காளானில் நிறையா சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே, நன்றி.